வணக்கம், நான் ரதி டெக்னாலஜி ரவீந்தர் பேசுகிறேன். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு வெப்சைட்டை பற்றி காட்ட போகிறேன். இது விளம்பரங்களை பார்த்தா பணம் தர ஒரு வெப்சைட். இன்றைக்கி இந்த வெப்சைட் வந்து ரொம்ப அதிகமாக ரீச் ஆகிடுச்சு. நிறையா பேர் இதில் வந்து ஏர்னிங்ஸை குமிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வெப்சைட்டை பற்றி நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு Paidverts dot com, இதுதான் அந்த வெப்சைட். இந்த Paidverts வெப்சைட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, விளம்பரங்களை பார்க்குறதுக்கு பணம் கொடுக்குறாங்க. இதில் வந்து அவங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் போயிடும், விளம்பரக்காரங்க கிட்டேருந்து வாங்கிக்கிறாங்க. நம்ம பார்க்குறனால நமக்கும் அமௌண்ட் கொடுத்துட்றாங்க. ஓகேங்களா? இதை பற்றி நான் விவரமாக எழுதியிருக்கேன், படிச்சுக்கோங்க. இதில் நான் எப்படி ஒர்க் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற ஜாயின் ரிஜிஸ்டர் வெப்சைட்டை லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த விண்டோ கிடைக்கும். இதுதான் ரெஜிஸ்டர் பண்ணுறது. இங்கே வந்து உங்கள் யூசர் நேம், என்ன யூசர் வேணுமோ அந்த யூசர் நேம் டைப் பண்ணிக்கோங்க. உங்கள் இமெயில் ஐடி டைப் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டு ரெண்டு டைம்ஸ் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலாக ஃபீமேலான்னு கொடுத்துக்கோங்க. டேட் ஆஃப் பர்த், திரும்பவும் டேட் ஆஃப் பர்த் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஓப்பன் அன் அக்கௌண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அக்கௌண்ட் க்ரியேட் ஆகிடும். இங்கே நம்மளுடைய ரெஃபரல், அதாவது எனக்கு கீழே நீங்கள் ஜாயின் பண்ணுறதுனால இந்த ரெஃபரல் ஐடி இருக்கும். இது இருந்துச்சுன்னா தான் உங்களுக்கு நான் ஏதோ ஒரு டவுட்டுக்கு நான் என்னால் ஆன்சர் பண்ண முடியும். எனக்கு கீழே ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் நான் ஹெல்ப் பண்ண முடியும். ஸோ இதில் கொடுத்துட்டு ஓப்பன் அக்கௌண்ட் கொடுக்கும்போது உங்களுக்கு அக்கௌண்ட் க்ரியேட் ஆகிவிடும். க்ரியேட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் லாகின் பேஜில் லாகின் பண்ணிக்கலாம். மேலே போனீங்கன்னா இங்கே லாகின் பேஜ் இருக்கும். லாகின் பேஜ் பண்ணதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இது என்னோடய Paidverts dot காமோட வெப் என்னோட லாகின். ஸோ இங்கே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பாருங்கள், மொத்தம் எழுபத்தி ஆறு விளம்பரம் எனக்கு இன்றைக்கி பார்க்குறதுக்கு இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா நேற்று முந்தா நேற்று எனக்கு வந்த விளம்பரம், அதாவது உங்களுக்கு நான் காட்டுறேன். பார்த்திங்கன்னா ஒரு சென்ட் விளம்பரம் வந்துச்சு, ரெண்டு சென்ட் விளம்பரம்லாம் வந்திருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா மூணு சென்ட் விளம்பரம்லாம் வந்திருந்தது, ரெண்டு சென்ட் விளம்பரம்லாம் வந்திருந்தது, அஞ்சு சென்ட் விளம்பரமும் நேற்று வந்திருந்துச்சு. ஓகேங்களா? சாரி, இருபது சென்ட் விளம்பரம் இருக்குது, அஞ்சு சென்ட் இன்னைக்கு காலையில் வந்திருந்தது. ஸோ இப்போது மூணு சென்ட் அப்படிங்கிறது இந்திய ரூபாயோட மதிப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் எண்பது காசு இன்னைக்கு ரேட்டுக்கு. இருபது சென்ட் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபா. ஒரு விளம்பரத்தை நமக்கு பார்க்குறதுக்கு பன்னெண்டு ரூபா கொடுக்குறாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்ப்போம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன் சென்ட் ஆடு கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறு ஆடு இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஆடு பார்க்குறதுக்கு முன்னாடி டெய்லியும் ஆக்டிவேஷன் லிங்க்குன்னு சொல்லிட்டு ஒன்று அனுப்புவாங்க. அதாவது ஆக்டிவேஷன் லிங்க்குன்றதை விட ஆக்டிவேஷன் ஆடு.
இந்த ஆக்டிவேஷன் ஆட் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் இந்த ஆக்டிவேஷன் ஆடை நீங்கள் கம்பல்சரி பார்க்கணும். ஒரு ஆட் பார்க்கும்போது உங்களுக்கு இருபத்தஞ்சி பிஸ்னஸ் போனஸ் ஆட் பாயிண்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆட் பாயிண்ட்டை வச்சு தான் நமக்கு விளம்பரங்களை கொடுப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஆட் பாயிண்ட் எப்படி பார்க்குறேன்னா, வியூ ஆக்டிவேஷன் ஆடை ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு டேப் ஓப்பன் ஆகும். இதில் போயிட்டு கீழே வந்தீங்கன்னா இந்த இதை காப்பி பண்ணி இங்கே போடலாம். இங்கே டிக் மார்க் ஆகும். அல்லது இங்கே கிளிக் பண்ணுங்கள், இங்கே கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ப்ரொசீட் டு அட்வர்டைசர் வெப்சைட் கொடுத்தீங்கன்னா இதை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இப்போது நம்ம பார்க்க வேண்டிய விளம்பரம் இங்கே லோட் ஆகும். முப்பது செகண்ட் நம்ம இந்த விளம்பரத்தை பார்க்கணும். பார்த்து முடிச்சுட்டு இந்த கேப்சா என்ட்ரியை நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ நான் முதல்லயே நான் இதை டைப் பண்ணி வச்சுக்கிறேன். ஓகேங்களா? இங்கே கீழே தான் அந்த வெப்சைட்டோட விளம்பரம் ஓடும். இது நம்ம லேட்டாக லோட் ஆனாலும் நமக்கு பிரச்சனை இல்லை. நமக்கு இந்த தேர்ட்டி செகண்ட்ஸ் தான் கணக்கு. தேர்ட்டி செகண்ட்ஸ் முடிஞ்ச உடனே கன்ஃபார்ம் கேட்கும். நம்ம பார்த்துட்டோம், கேப்சா செக் பண்ணிவிட்டு முடிஞ்சுது. நமக்கு இருபத்தஞ்சி business sorry bonus ad point கிடச்சிருச்சு. ஸோ இது மாதிரி தான் நீங்கள் வந்து டெய்லியும் ஆட் பாயிண்ட்டு எல்லா ஆட் பாயிண்ட்டையும் பார்க்கணும். இங்கே இருக்கிற ஆட் பாயிண்ட்டோட ஒர்த்து பார்த்திங்கன்னா நமக்கு இரநூறு பாயிண்ட்டு நமக்கு கிடைக்கும். இரநூறு பாயிண்ட்டுங்கிறது பத்து சென்ட்டு. பத்து சென்ட்டுன்னு ஆறு ரூபா. ஆறு ரூபா தான் கிடைக்குமான்னு நீங்கள் கம்மியாக நினச்சிக்க வேண்டாம். ஃபுல்லாக இந்த வீடியோ பாருங்கள். இதில் இன்னும் எப்படி ஏர்னிங்ஸ் வருதுன்னு ஏன் சொல்கிறேன்னா, எனக்கு இரநூறு பாயிண்ட்டு தான் கிடச்சிருக்கு இன்றைக்கி. ஆனால் பாருங்கன்னா எங்ககிட்ட இருக்கிற விளம்பரம் பாருங்கள், இந்த பேஜ்லேயே பத்து விளம்பரம் இருக்குது. ஸோ இதுமாரி எனக்கு ஏழு பேஜ் இருக்குது. கிட்டத்தட்ட எழுபது சென்ட்டு ஐம்பது ரூபாய்க்கான விளம்பரம் இருக்குது. ரிமைனிங் நான் இன்றைக்கி கொஞ்சம் காலையிலே பார்த்துட்டேன். அதை பாருங்கள், கம்ப்ளீட்டட் ஆட்ஸில் இருக்கும். ஸோ இதை நான் ரிமைனிங் மட்டும்தான் இப்போ பார்க்குறேன். ஓகேங்களா? இப்போ இந்த எட்டையும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடுறீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு அலாட் ஆகிருக்கிற ஆட்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ இதுவும் அதே மாதிரி தான். View bonus ad right click பண்ணிவிட்டு விண்டோ ஓப்பன் ஆகும். இதில் போய்ட்டு நீங்கள் இந்த செக் பாக்ஸை மட்டும் கிளிக் பண்ணிங்கன்னா போதும். இப்படியே ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். ப்ரொசீட் டு அட்வர்டைசர் வெப்சைட் கொடுத்தீங்கன்னா அட்வர்டைசர் வெப்சைட்டுக்கு போயிடும். போனதுக்கப்புறம் இங்கே கேப்சா கேட்கும். கேப்சா நீங்கள் டைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு அருமையான வெப்சைட். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, கிட்டத்தட்ட நான் இது வந்து போன மாதம் மார்ச் சாரி போன வருஷம் மார்ச்சில் ஓப்பன் பண்ணாங்க. நல்ல ஏர்னிங்ஸ் கொடுக்குறாங்க. நான் ரொம்ப நாள் நான் இதை வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தேன். என் ஃப்ரெண்ட்ஸு நிறையா பேர் சஜஸ்ட் பண்ணாங்க. இன்றைக்கி வந்து ரொம்ப நல்ல இது. நம்ம கிளிக்சென்ஸு இங்கே கீழே வருது பாருங்கள். இந்த கிளிக்சென்ஸில் ஏர்னிங்ஸ், என்னோடய ஏர்னிங்ஸை நீங்கள் பார்த்துட்டே இருக்கீங்க. நம்ம வெப்சைட்டுக்கு வரவங்க ஒரு நாளைக்கு எவ்வளோ ஏர்னிங்ஸ் இதில் இருக்குதுன்றது நீங்கள் பார்ப்பீங்க, தெரியும். ஓகேங்களா? இப்போது நமக்கு இந்த ஆட் பார்த்ததுனால ஒரு சென்ட் நம்ம அக்கௌண்ட்டுக்கு போயிடும். ஸோ இதுமாரி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லியும் பெய்டு ஆட்ஸ் போயிட்டு இந்த எல்லா விளம்பரத்தையும் பார்த்துருங்க. பிஸ்னஸ் ஆட் பாயிண்ட்டும் உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஒரு நிமிஷம். இப்போது இரநூறு பாயிண்ட்டை வச்சு எப்படிங்க சார் நம்ம இவ்வளோ விளம்பரம் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்ற கொஸ்டின் உங்களுக்கு கண்டிப்பாக இதில் வரும். ஓகேங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இதில் ஒரே ஒரு வேலை செய்யணும். என்ன வேலை அப்படின்னா, உங்களுக்கு நிறையா ஆட் வரணும்னா நீங்கள் வந்து பை பண்ணணும். பை பண்ணணும்னா காசு கொடுத்து வாங்கணுன்ற அர்த்தம் கிடையாது. முதல்ல இதை பற்றின ஒரு சின்ன தகவலை பார்த்துருவோம். அதாவது பெய்டு ஆட்ஸில் வந்து ரெண்டு விதமான விளம்பரம் வரும்னு சொல்கிறோம். ஒன்று ஆக்டிவேஷன், ஒன்று பணம் கொடுக்கறது. இந்த ஆக்டிவேஷன் ஆட் இருக்கு இல்லைங்களா, பிஸ்னஸ் பிஏபி, இதுக்கு வந்து நமக்கு காசு தர மாட்டாங்க. இதுக்கு மட்டும்தான் காசு தருவாங்க. அதுதான் இந்த ரெண்டு டைப் ஆஃப் விளம்பரம். உங்களுக்கு இந்த பணம் கொடுக்குற விளம்பரம் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த ஆக்டிவேஷன் விளம்பரத்தை பார்க்கணும். உங்களுக்கு ஒவ்வொரு ஆக்டிவேஷன் விளம்பரத்துக்கும் இருபத்தஞ்சி போனஸ் புள்ளி வழங்கும். நீங்கள் புதுசாக இன்றைக்கி ஜாயின் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நூறு ஆக்டிவேஷன் ஆட் பார்க்குற வரைக்கும் ஒரு நாளைக்கு பதினாறு ஆக்டிவேஷன் ஆட் உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஸோ நூறு ஆக்டிவேஷன் ஆடை நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா டெய்லியும் எட்டு தான். ஓகேங்களா? எனக்கு பாருங்கள், டெய்லியும் எட்டு தான் வருது. ஓகேங்களா? நான் நூறு பார்த்துட்டேன். ஸோ இந்த நூறு ஆக்டிவேஷன் ஆடு பார்த்து முடிக்கும்போது நமக்கு கிட்டத்தட்ட ஒரு டாலர் இருபத்தஞ்சி சென்ட் நம்ம அக்கௌண்ட்டில் இருக்கும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம், அந்த ஒரு டாலர் வச்சுன்னா அங்கே தான் நமக்கு கேமே இருக்குது. என்ன கேமுன்னு நான் சொல்கிறேன். நம்ம எல்லா ஆடும் பார்த்ததுக்கப்புறம், அதாவது ஒரு நாளைக்கு நீங்கள் எட்டு நானூறு போனஸ் பாயிண்ட் வர வரவே உங்களுக்கு ஆட் பெய்டு ஆட் வர ஆரம்பிச்சிடும். ஒரு நாள் டிலேயில் தான் வரும். ஏன்னா ஃபஸ்ட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாளையிலேருந்து தான் அலாட் ஆகும். ஓகேங்களா? இந்த ஒவ்வொரு ஆடுக்கும் என்ன மதிப்புன்னு சொல்லியிருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ அஞ்சில் இருந்து இரநூறு டாலர் வரைக்கும் ஒரு விளம்பரத்தை பார்த்தா நமக்கு காசு கொடுக்குறாங்க. இது போனஸ் புள்ளியோட மதிப்பை பொறுத்து தான் இருக்கும். உதாரணத்துக்கு ரெண்டாயிரம் போனஸ் புள்ளி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டாலர் மதிப்புள்ள விளம்பரம் கொடுப்பாங்க. இதை நீங்கள் பதினெட்டு மணி நேரம் டைமுக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் பார்க்கணும். ஓகேங்களா? அதேமாரி உங்களுக்கு ஒரு ஆடு, அதாவது பார்த்தீங்கன்னா இருபது போனஸ் பாயிண்ட்டுக்கு ஒரு சென்ட் விளம்பரம் கொடுப்பாங்க. ஆட்டோமேட்டிக்காக ஒரு சென்ட் விளம்பரம் உங்கள் கணக்குக்கு வந்துருச்சுன்னா இருபது போனஸ் பாயிண்ட்டு குறைஞ்சிடும்.
அப்போது நமக்கு இதுலேருந்து என்ன தெரியுது, போனஸ் பாயிண்ட் நமக்கு நிறையா வரணும். இதுக்கு என்ன பண்ணலாம்? டெய்லியும் ஆக்டிவேஷன் ஆடை நீங்கள் பார்த்துருவீங்க. விலைக்கு வாங்குவதன் மூலமாக. ஓகேங்களா? விலைக்கு வாங்குவதன் மூலமாகன்றது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு முன்னாடி போனஸ் விளம்பர விளையாட்டுகள் மூலமாக சின்ன சின்ன கேம் கொடுப்பாங்க. அந்த கேமுக்கு இப்போ ஹெட்டு டாஸ் கொடுப்பாங்க. ஹெட்டாக டாஸான்னு நீங்கள் சொல்லணும். சொன்னீங்கன்னா அதுக்கு ஒரு அமௌண்ட் உங்களுக்கு கொடுப்பாங்க, அதாவது போனஸ் பாயிண்ட் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஓகேங்களா? இதில் இன்னொரு கண்டிஷன் என்னென்னா, உங்களுக்கு அதிகமாக பணம் வரும் தர விளம்பரம் வரணுன்னா உங்கள்கிட்ட அதிக போனஸ் பாயிண்ட் வேணும். ஸோ போனஸ் பாயிண்ட் எப்படிங்க சார் வாங்குறது? விலைக்கு வாங்குறேன், நான் காசு கொடுக்கணுமா? நீங்கள் என்ன இதில் வந்து அமௌண்ட் இல்லை, நீங்கள் இந்த வெப்சைட்டுக்கு எது காசு? அப்படி கிடையாது. அதாவது நீங்கள் இந்த இங்கே சொன்னேன் நூறு ஆக்டிவேஷன் ஆடு பார்த்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு நானூறு புள்ளி உங்களுக்கு ஏறுது அப்படின்னா நீங்கள் அஞ்சு நாளில் இந்த ஆக்டிவேஷன் ஆடை முடிச்சிருவீங்க. அஞ்சு நாளில் ரெண்டாயிரம் போனஸ் பாயிண்ட் உங்கள்கிட்ட வந்து சேர்ந்துருக்கும். இந்த ரெண்டாயிரத்தையும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணும்போது உங்கள் அக்கௌண்ட்டில் ஒரு டாலர் இருபத்தஞ்சி சென்ட் கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ அந்த ஒரு டாலர் தான் நம்ம இங்கே முதலீடாக செய்ய போகிறோம். இந்த ஒரு டாலர் முதலீடை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு மூவாயிரத்தி நூறு பாயிண்ட் போனஸ் பாயிண்ட் கிடைக்குது. அந்த மூவாயிரத்தி நூறு பாயிண்ட்டும் உங்களுக்கே தான் வரும். எப்படி வரும்னா, இதுமாரி விளம்பரமாக ஒன்று புள்ளி ஐம்பத்தஞ்சு சென்ட்டுக்கு உண்டான விளம்பரம் நமக்கு கிடைச்சிடும். ஓகேங்களா? அதாவது ஒன்று புள்ளி ஐம்பத்தஞ்சு ஒரு டாலர் நீங்கள் செலவு பண்ணி வாங்குறீங்க, உங்களுக்கு ஒன்று புள்ளி ஐம்பத்தஞ்சு சென்ட் மதிப்புள்ள விளம்பரங்கள் கண்டிப்பாக கிடைச்சி விடும். இந்த விளம்பரம் எத்தனை நாள்லைங்க சார் நான் பார்க்கணும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் டூ டேஸில் இந்த மூவாயிரத்தி நூறு பாயிண்ட்டும் காலி ஆகிடும். ஸோ அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு டாலர் பண்ணின இன்வெஸ்ட்மெண்ட்டு உங்களுக்கு ரெண்டு நாளில் ஒன்றரை டாலர் ஒன்று புள்ளி ஐம்பத்தஞ்சு சென்ட்டாக உங்களுக்கு இங்கே கிடச்சிடும். ஓகேங்களா? திரும்பவும் நீங்கள் ஒன்று புள்ளி ஒன்று டாலர் வச்சு திரும்பவும் மூவாயிரத்தி நூறு வாங்கும்போது திரும்பவும் ஒன்று புள்ளி ஐம்பத்தஞ்சு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ உங்கள் கையில் மூணு டாலர் இருக்கும். ஸோ அந்த மூணு டாலர் நீங்கள் வைக்கும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு எவ்வளோ ஆகுங்க, நாலு டாலர் நாலரை டாலர் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? மூணு வைக்கும்போது நாலரை டாலர் கிடைக்கும். அப்புறம் திரும்ப நாலு வச்சு நீங்கள் போனஸ் பாயிண்ட்டு வாங்கலாம். அப்படிங்கும்போது உங்களுக்கு உங்கள் ஏர்னிங்ஸ் மல்டிப்ளை ஆகிட்டே போயிட்டுருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன், இது ஒரு அருமையான வெப்சைட் அப்படின்னு நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். அதேமாரி உங்களுக்கு கீழே ரெஃபரல் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்க பார்க்குற விளம்பரத்துக்கும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அமௌண்ட் ஆட் ஆகும். உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க இந்த ஒரு டாலர் ஆட் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு பத்து சென்ட் கிடைக்கும், அதாவது ஆறு ரூபா கிடைக்கும். இந்த ஒன்று புள்ளி ஐம்பத்தஞ்சு சென்ட் இது இது வாங்குறதுக்கு தான் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இது இந்த ஆட் அவங்க கம்ப்ளீட் பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா அஞ்சு பர்சன்டேஜ் கிடைக்கும். கிட்டத்தட்ட எவ்வளோ ஆச்சு? ஏழு ரூபா ஐம்பது காசு. கிட்டத்தட்ட இந்த ஒரு டாலர் முதலீடு உங்களுக்கு நீங்களாக டைரக்ட் ஏர்னிங் வந்து ஒன்றரை டாலர் வந்து ஏர்ன் பண்ணுறீங்க. உங்களுக்கு கீழே இருக்கிற ரெஃபரல் மூலிமா எவ்வளோ கிடைக்கிது? இருபது சென்ட் கிடைக்கிது. ஸோ நீங்கள் ஒன்றும் இல்லை, இது முதலீடு பண்ணி பண்ணி நீங்கள் மல்டிப்ளை பண்ணலாம். அல்லது பத்து ரெஃபரல் நீங்கள் பிடிச்சிங்கன்னா போதும். உங்களுக்கு கீழே பத்து பேர் இருந்தாங்கன்னா போதும். டெய்லியும் பத்து பேர் உங்களுக்கு ஒர்க் பண்ணி கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ ஆகுது? கிட்டத்தட்ட ரெண்டு டாலர். நீங்கள் எந்த ஒர்க்குமே செய்ய போகிறதில்ல. நீங்கள் டெய்லியும் வந்து சிம்பிளாக ஆக்டிவேஷன் ஆட் மட்டும் பார்க்கணும். ஆக்டிவேஷன் ஆட் பார்த்தீங்கன்னா தான் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நிமிஷம், உங்களுக்கு அந்த நீங்கள் வந்து கரெக்டாக அதில் லாகின்லேயே இருக்க முடியும். அதாவது மேக்ஸிமம் நீங்கள் இருபது நாளில் நீங்கள் வந்து இந்த ஆடை நீங்கள் பார்க்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்க, சரி இங்கே போ மெம்பர்ஸ் ஏரியா இருபத்தி ஒரு நாள் தான் உங்களுக்கு டைம். ஓகேங்களா? இங்கே இருக்கு இல்லைங்களா? இருபத்தி ஒரு நாள் தான் இந்த அக்கௌண்ட் இருக்கும். இருபத்தி ஒரு நாள் நீங்கள் ஐடியலாக இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிடும், சிஸ்டம் உங்களை லாக் அவுட் பண்ணி வெளியே விட்டுரும். ஓகேங்களா? அதனால் நீங்கள் டெய்லியும் வந்து இந்த ஆக்டிவேஷன் ஏதோ ஒரு விளம்பரத்தை பார்த்தீங்கன்னா போதும், இந்த எட்டையும் நீங்கள் பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ இப்போ நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, போனஸ் புள்ளியை எப்படி அதிகப்படுத்துறதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதில் எவ்வளோ ஏர்னிங்ஸ் இருக்குதுன்றது தெரிஞ்சுக்கிட்டோம். இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள், ஒரு ஆட் பாயிண்ட்டு உங்களுக்கு ஜீரோ ஜீரோ ஃபைவும் கொடுக்கும், இரநூறும் கொடுக்கும். ஓகேங்களா? இரநூறு டாலர் கிட்டத்தட்ட எவ்வளோ ஆச்சுங்க? பன்னெண்டாயிரம் ரூபா ஒரு விளம்பரத்துக்கு மட்டும் தரோம் முப்பது செகண்டுக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போனஸ் புள்ளி நான் எங்கேயும் சார் போய் வாங்குறது? ஒரு டாலர் இப்போது என்னோடய அக்கௌண்ட்டில் ஆட் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், இது நான் நிறையா கேஷ் அவுட் பண்ணிட்டேன். இப்போ என்கிட்ட இருக்கிற பேலன்ஸ் இவ்வளோ தான் இருக்குது. இதில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு டாலருக்கு மேலேயே வந்துச்சு. நான் மத்தியானம் பார்த்தேன், ஒரு டாலருக்கு மேலேயே இருக்கிற ஆட் என்கிட்ட இருக்குது. நான் மூணு டாலர் எப்போவுமே மூணு டாலர் இன்வெஸ்ட் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு இன்னும் நான் இது எல்லாத்தையுமே நான் ஆடு பார்த்து நான் மூணு டாலர் வாங்குறது கொஞ்சம் சிரமம். ஸோ இப்போ என்கிட்ட இங்கே இருக்க பேலன்ஸை வச்சு நீ எப்படி ஆடு வாங்குறது, மூவாயிரத்தி நூறு புள்ளியை நம்ம எப்படி அக்கௌண்ட்டுக்கு கொண்டு வருதுன்றதை காட்ட போகிறேன். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, my add champions இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணணும். இதுக்கு போனீங்கன்னா கிரியேட் நியூ ஆட் சாம்பியன். ஓகேங்களா? இங்கே பல்க் ஆட்ஸ் இங்கேயே சொல்கிறான் பாருங்க, ஒரு டாலர் நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு என்ன கிடைக்கிது? மூவாயிரத்தி நூறு பாயிண்ட்டு கிடைக்கிது. அது இல்லாமல் என்ன கிடைக்குதுன்னா, உங்கள் வெப்சைட்டுக்கு ஐம்பது பேர் விசிட்டர்ஸ் கொடுக்குறாங்களாமா. அதேமாரி இருபத்தஞ்சி இன்ட்டு எக்ஸ் டாப் பேஜ், அதாவது இந்த பேஜ் இது வந்து இருபத்தஞ்சி பேர் பார்க்கக்கூடிய இதை கொடுக்குறான். இது இருக்குது இல்லைங்களா, இந்த சின்னது one twenty five into one twenty five, sorry இருபத்தஞ்சுன்றது இது எழுநூற்றி இருபத்தெட்டு இன்ட்டு தொண்ணூறு, இது வந்து இது ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் தான் இருபத்தஞ்சுன்னு போட்டிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நூறு இது வந்து நமக்கு கிடைக்கும். இதில் நூறு கிடைக்கும், இது இருபத்தஞ்சி கிடைக்கும். ஓகே, இப்போ கிரியேட் சாம்பியன் திரும்பவும் கொடுக்குறோம்.
பல்க் ஆட் தான் நம்ம வாங்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே இங்கே வந்து உங்களுக்கு ஏதாவது வெப்சைட் இருந்துச்சுன்னா கொடுங்க, இல்லைன்னா தேவையில்லை. இங்கே இமேஜ் இருந்துச்சுன்னா அப்லோட் பண்ணிவிடுங்க, இல்லைன்னா தேவையில்லை. இங்கேயும் இமேஜ் இருந்துன்னா அப்லோட் பண்ணிவிடுங்க, இல்லைன்னா தேவையில்லை. ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு ஏதாவது பிடிச்ச வெப்சைட் பேர் எது வேணாலும் போட்டுக்கோங்க. உங்கள் இமேஜ் உங்கள் இமேஜை கூட அப்லோட் பண்ணி விடுங்க. ஸோ நான் இங்கே ஏற்கனவே என்னோட இதை நான் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேங்களா? ஸோ நான் என்னோடதே செலக்ட் பண்ணிக்கிறேன். அதாவது என்னோடய பழைய சாம்பியன் சாம்பியனையை திரும்பவும் ரீயூஸ் பண்ண போகிறேன். ஸோ என்னோடய மெயின் வெப்சைட்டோட இது கொடுத்துருக்கேன், அதோட இமேஜ் கொடுத்துருக்கேன், ரெண்டு இமேஜ் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? கீழே பார்த்தீங்கன்னா இந்த மூணு இது கம்பல்சரி கேட்பாங்க. அதாவது இது மட்டும் கம்பல்சரி. நம்ம இங்கே பார்த்துருப்போம், ஆட் கிளிக் பண்ணும்போது செக் பாக்ஸ் வந்துச்சு இல்லைங்களா, அந்த செக் பாக்ஸுக்கு. ஸோ அதை நான் இங்கே நான் ஆல்ரெடி நம்ம ரீயூஸ் பண்ணுறதுனால இது டைப் ஆனது வந்துருச்சு. இங்கே பேமெண்ட் மெத்தடு, பேமெண்ட் மெத்தடில் எங்கிட்ட இருக்கிற ஒரு டாலர் தான் நான் வாங்க போகிறேன், கொடுத்து செலவு பண்ணி வாங்க போகிறேன். ஸோ என்கிட்ட காசு இருக்குங்க சார், நான் பேபால் அக்கௌண்ட் யூஸ் பண்ணி வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வாங்கலாம். ஆனால் அதுக்கெலாம் ஃபீஸ் போட்டுருவாங்க. ஓகேங்களா? அதனால் நீங்கள் அதை வாங்காதீங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு இதுலேயே ஏர்ன் பண்ணுங்கள். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், அக்கௌண்ட் பேலன்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா எந்த ஃபீஸுமே கிடையாது. எனது பேபாலில் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது, அதை விட்டுருவோம். Paidverts ஏர்னிங் பேலன்ஸ், அதாவது இந்த பெய்ட்வேர்ட்ஸ் பெய்ட்வேர்ட்ஸில் நான் பார்த்த விளம்பரத்தோட பேலன்ஸில் இருக்கிற அமௌண்ட்டில் தான் நான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன். ஸோ இந்த அக்கௌண்ட்டை சூஸ் பண்ணிட்டேன். இங்கே நான் எத்தனை வேணும், எங்கிட்ட இருக்க ஒரு டாலர் தான். ஸோ ஒரு டாலர் இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள், ஒரு டாலர் நீங்கள் கொடுத்து வாங்குறீங்க. இதுக்கு வந்து இந்த பேனருக்கு இருபத்தஞ்சி பேர் பார்க்கக்கூடிய இது வரும், நூறு பேர் பார்க்கக்கூடிய இந்த பேனர் வரும். அது இல்லாமல் உங்கள் வெப்சைட்டுக்கு ஐம்பது பேர் வந்து பார்ப்பாங்க. ப்ளஸ் மூவாயிரத்தி நூறு ஆட் பாயிண்ட் உங்களுக்கு கிடைக்கும். நமக்கு மெயின் இதுதான் மூவாயிரத்தி நூறு. இந்த மூவாயிரத்தி நூறுக்காக தான் ஒரு டாலர் இன்வெஸ்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? இங்கே செலக்ட் பண்ணிட்டேன். அடிஷ்னலாக இதெல்லாம் வேணும்னா பண்ணிக்கலாம், இதெல்லாம் விட்டுருங்க, இதெல்லாம் எதுவுமே வேணாம். கொடுத்துட்டு ஃபீஸ் எதுவும் இல்லை. டோட்டல் காஸ்ட் மூவாயிரம், சாரி டோட்டல் காஸ்ட் ஒரு டாலர். ப்ரீவியஸாக இங்கே போய் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, என்னோடய பேலன்ஸ், அதாவது என்னோடய எத்தனை ஆட் பாயிண்ட் இருக்குது, two twenty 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 ad point என்கிட்ட இருக்குது. ஸோ இப்போ நான் பர்ச்சேஸ் பண்ணுறேன். சக்ஸஸ், எனக்கு பர்ச்சேஸ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இப்போது இங்கே வந்துடுவோம். வந்துட்டு பெய்ட் ஆட்ஸ்குள்ளேயே போவோம். இப்போ பார்த்தீங்களா ஐயாயிரத்தி நூற்றி இருபது. ஏற்கனவே எனக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி இருந்துச்சு. இப்போ மூவாயிரத்தி நூறு ஆட் பாயிண்ட் எனக்கு ஏறிடுச்சு. இந்த மூவாயிரத்தி நூறு ஆட் பாயிண்ட்டும் எனக்கு எவ்வளோ கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு டாலர் எனக்கு கொடுக்கும், பேலன்ஸ் கொடுக்கும். ஸோ இந்த ஏர்னிங் ஆப்ஷனை தான் நம்ம இந்த இடத்துல நம்ம கொடுக்குறோம். இப்போ ஏதோ புதுசாக விளம்பரம் வந்திருக்கு. ஓகேங்களா? இங்கே பார்த்தோம்னா உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு அதிகமான மதிப்பிலான பணம் வழங்கும் விளம்பரம் வேணும் அப்படின்னா நீங்கள் போனஸ் புள்ளி கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு தான் இங்கே சொல்லியிருப்போம். இதுலேருந்து எப்படிங்க சார் பணம் எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேஷ் அவுட் ஏர்னிங்ஸ். ஓகேங்களா? இங்கே போங்க.
போயிட்டிங்கன்னா இப்போ எனக்கு பேலன்ஸ் இவ்வளோ தாங்க இருக்குது, ஒன் சென்ட் தான் இருக்குது. ஓகேங்களா? இதை நான் எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு சாம்பிள் காட்டுறேன். ஃபஸ்ட்டு பேபால் அக்கௌண்ட்டுக்கு தான் நான் வாங்க போகிறேன். என்னோடய ஏர்னிங் பேலன்ஸ் தான் நான் வாங்க போகிறேன். ஓகேங்களா? Paidverts ஏர்னிங் பேலன்ஸ் தான் வாங்க போகிறேன். Date of birth fourteen May eighty three. என்னோடய டேட் ஆஃப் பர்த்து நான் இங்கே செலக்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தோம்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி, இது என்னோடய இன்னொரு அக்கௌண்ட்டு, அதனால் நான் அந்த அக்கௌண்ட்டோட யூசர் நேம் தான் கொடுக்கணும். சரி, இப்போ டேட் ஆஃப் பர்த்தை கொடுக்கணும். ஓகேங்களா? சப்மிட் கொடுக்குறேன். சக்ஸஸ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? எனக்கு இப்போ என் பேலன்ஸ் தேர்ட்டி சென்ட், அதாவது ஏற்கனவே எனக்கு ஒரு இருபத்தெட்டு இருந்துச்சு, இப்போ ஒரு ஒன்று புள்ளி சில்லறை ஆட் ஆனதுனால எனக்கு இங்கே வந்துடுச்சு. இப்போ பேபாலுக்கு, அதாவது பேபால் வழியாக எடுக்கிறதுக்கு பேலன்ஸ் நான் ஏற்றிட்டேன். இந்த பேபாலுக்கு அமௌண்ட் வரணும்னா இங்கே கேஷ் அவுட் கொடுங்க. இங்கே கொடுக்கும்போது கேஷியருக்கு போகும். நெட்டு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது, ஸோ அதனால் வெப்சைட்டு ஓகே வந்துடுச்சுங்களா. இங்கே பார்த்தீங்கன்னா என்னோடய பேபால் அக்கௌண்ட் ஐடி கேட்குது, சொல்லுது. எனக்கு இருக்கிறது முப்பது சென்ட்டு தான் இருக்குது, அதனால் அதை விட்டுருங்க. மினிமம் மேக்ஸிமம், அதனால் அதாவது நீங்கள் மினிமம் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ரெண்டு டாலர் வந்ததுக்கப்புறம் நீங்கள் எடுத்துக்கலாம். அதிகபட்சம் ஆயிரத்தி ஐநூறு டாலர் வரைக்கும் ஒரே ஆர்டரில் ப்ராசஸ் பண்ண முடியும் இந்த வெப்சைட்டில். ஸோ நீங்கள் ரெண்டு டாலர் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ப்ராசஸிங் சார்ஜு முப்பது சென்ட்டு பிடிக்கிறோம். அதனால் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணுறதை உடனுக்குடனே எடுக்காதீங்க. அட்லீஸ்ட் ஒரு பத்து டாலர் வரைக்கும் வச்சுருங்க. ஏன்னா பத்து டாலருக்கு ஐம்பது சென்ட்டு தான் பிடிப்பான். பார்த்தீங்களா, ஐம்பது சென்ட்டு தான் பிடிக்கிறான். ஆனால் ரெண்டு டாலர் எடுத்திங்கன்னா முப்பது சென்ட்டு பிடிக்கிறான். ஸோ அதனால் அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு வச்சுக்கோங்க. அஞ்சுனா முப்பத்தி ஏழு, அஞ்சு கூட அதிகமாக தான் தெரியுது. பத்து, நான் ஒரு இருபத்தஞ்சி வந்ததுன்னா தான் எடுப்பேன். ஸோ இங்கே பத்து பத்து கொடுத்துட்டு உங்கள் டேட் ஆஃப் பர்த் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா என்னாகும் அப்படின்னா, பேபாலில் இருந்து, அதாவது இந்த பெய்ட்வேர்ட்ஸில் இருந்து ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பேபால் வெப்சைட்டுக்கு பணம் போயிடும். ஆட்டோமேட்டிக்காக பேபாலில் இருந்து உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். அது எப்படி ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்னு நம்ம வெப்சைட்லேயே பேபாலை பற்றி தனியாக ஒன்று கொடுத்துருக்கோம். அதில் போனீங்கன்னா பேபால் ஏர்னிங்ஸ் எப்படி நம்ம வித்ட்ரா பண்ணுறது, ஆட்டோமேட்டிக் வித்ட்ராலாம் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்த்துருக்கோம். திரும்ப வேணாலும் நீங்கள் ஒரு டைம் பார்த்துக்கோங்க. பேபால் இல்லாதவங்க க்ரியேட் பண்ணிக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஓகேங்களா? ஸோ இதுதாங்க Paidverts. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இதில் எவ்வளோ ஏர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்ம மெயின் வெப்சைட்டை நீங்கள் வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. நம்ம மெயின் வெப்சைட்டில் ஏகப்பட்ட கிட்டத்தட்ட பதினாலு வகையான ஜாப் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொன்றுமே ரீசனபிளான ஒர்த்தபுளான அமௌண்ட்டுக்கு நம்ம வாங்கி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஒவ்வொரு ஜாபுக்கும் தனித்தனி வீடியோ மெட்டீரியல்ஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் டெமோ ஒர்க் எப்படி இருக்குது, தமிழில் தான் கொடுத்துருக்கோம். ஒரு சர்வே இதெல்லாம் ரியல் டைமில் எடுத்ததுங்க கொடுத்துருக்கோம். இங்கே டெமோ ஒர்க்கில் போனீங்கன்னா இது வரும். எப்படி ஜாயின் பண்ணுறது, பேமெண்ட் ப்ரூஃப் எல்லாமே கொடுத்துருக்கு. இங்கே how to join இருக்குது, இங்கே பேமெண்ட் ப்ரூஃப். நான் லாஸ்ட் மந்த் வாங்கின ஏர்னிங்ஸ் கிட்டத்தட்ட இரநூறு டாலர் வந்தது லாஸ்ட் மந்த்து. சில இதில் இன்னும் அப்லோட் பண்ணாமல் இருக்குது. ஸோ வெப்சைட் இப்போ தான் லான்ச் பண்ணதுனால நான் விரைவில் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஏன்னா நம்ம பிளாக் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் தெரியும். மெயின் வெப்சைட் இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கனால இது நான் இங்கே வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. நம்ம ஒரு ரீசனபிளான ப்ரைஸுக்கு தான் நம்ம இதை பண்ணிகிட்ருக்கோம், இந்த பதினான்கு வகையான ஜாப்களும். ஸோ உங்களுக்கு இதில் ஏதாவது தேவைனாலும் நீங்கள் இந்த பதினாலு வகையான ஜாப் உங்களுக்கு எடுத்து பண்ணுறதுக்கு நம்ம அக்கௌண்ட்டில் பணத்தை போட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனாலும் நீங்கள் பெய்ட் வேர்ட்ஸில் ஏர்ன் பண்ணுங்கள். ஏர்ன் பண்ணிவிட்டு கூட நீங்கள் நம்ம இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா பெய்ட் வேர்ட்ஸில் வருதா இல்லையான்னு நான் பார்க்குறேன், பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கிறதா இருந்தாலும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் இருக்குது எந்த பிளான் எடுத்தீங்கனாலும். ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் என்னோடய ரதி டெக்னாலஜி மூலிமா நான் கொடுத்த இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் வந்து நல்லா ஏர்ன் பண்ணுறதுக்கான ஒரு பொட்டன்ஷியல் இங்கே இருக்குது. டெய்லியும் ஏர்ன் பண்ணுங்கள். Thank you, thank you very much. நன்றி.